ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் அன்பழகன். இது உங்கள் DAILY HEALTH TAMIL. இன்றைய காணொளியில நம்ம பார்க்க போறது தலைமுடி பிரச்சனைக்கான தீர்வு பற்றியது. நமது அழகிற்கு ஒரு மகுடம் போல விளங்குவது நம் தலைமுடி. ஆனா இன்னைக்கு பலருக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை முடி உதிர்வு. ஆண்கள், பெண்கள் என இரு பாலருக்கும் இந்த பிரச்சனை மன உளைச்சலை தருகிறது. கண்ட கண்ட ஷாம்புகளை பயன்படுத்துவதை விட நம் உடலுக்கு தேவையான வைட்டமின்களை சரியாக எடுத்துக்கொண்டாலே முடி உதிர்வை தடுத்து அடர்த்தியாக வளரச் செய்ய முடியும். அந்த வகையில நம்மளுடைய முடிய அடர்த்தியாகவும் அதே சமயத்துல வலுவாகவும் வைக்க உதவக்கூடிய 5 முக்கியமான வைட்டமின்கள் என்னன்னு அப்படிங்கறது பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதலாவதா வைட்டமின் ஏ. இது கண்களுக்கு மட்டுமல்ல, கூந்தலுக்கும் மிக அவசியம். நம் தலையில் உள்ள செபேஷியஸ் சுரப்பிகள், செபேஷியஸ் கிளான்ஸ், செபம் என்ற திரவத்தை சுரக்க வைட்டமின் ஏ தேவை. இது தலைமுடி வறண்டு போகாமல் ஈரப்பதத்துடன் இருக்க உதவுகிறது. கேரட், பீட்ரூட், கீரை வகைகள் மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்ற சிவப்பு நிற காய்கறிகளில் இது அதிகம் உள்ளது. இரண்டாவதா வைட்டமின் பி. குறிப்பாக இதிலுள்ள B7 biotin முடி வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. இன்று சந்தையில் கிடைக்கும் பல சப்ளிமெண்ட்டுகளில் இந்த பயோட்டின் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் முட்டை, நட்ஸ், விதைகள் மற்றும் கொழுப்பு நிறைந்த மீன்களை சாப்பிடுவதன் மூலம் இயற்கையாகவே இந்த பயோட்டினை பெறலாம். மூன்றாவதா வைட்டமின் சி. இது உடலில் கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது. இந்த கொலாஜன் தான் நம் தலைமுடியை வேரிலிருந்து வலுவாக்குகிறது. ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களில் இது அதிகமுள்ளது. டாக்டர் அவர்களின் பரிந்துரைப்படி நெல்லிக்காய் மற்றும் கொய்யாப்பழம் வைட்டமின் சி கான மிகச்சிறந்த உணவுகள். நான்காவதாக வைட்டமின் டி. இது உடலில் கால்சியம் சேர உதவுவது மட்டுமல்லாமல் மன அழுத்தத்தை குறைத்து முடி உதிர்வையும் தடுக்கிறது. சூரிய ஒளி நம் தோலில் படும்போது உடல் தானாகவே வைட்டமின் டியை உருவாக்குகிறது. மேலும் முட்டைக்கோஸ், கேலிஃப்ளவர், புரோக்கோலி மற்றும் கீரைகளிலும் இது ஓரளவிற்கு உள்ளது. ஐந்தாவதா வைட்டமின் இ. இது தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. சூரியகாந்தி விதைகள், அவகேடோ, கீரைகள் மற்றும் நட்ஸ் போன்ற உணவுகளில் வைட்டமின் இ அபரிமிதமாக இருக்குது. நண்பர்களே, A, B, C, D, E என இந்த 5 வைட்டமின்கள் நிறைந்த உணவுகளை தினமும் எடுத்துக்கொண்டால் நீங்கள் முடி கொட்டுவதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கண்ட கண்ட கெமிக்கல் கலந்த மருந்துகளை தவிர்த்து இயற்கையான உணவுகள் மூலம் உங்கள் கூந்தலை பாதுகாத்திடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.